அர்ச்சுனா ராமநாதனுடைய கைது சம்பவம் நடந்திருந்துச்சு. இன்றைக்கு 29ஆம் தேதி இந்த கைது சம்பவம் நடந்திருந்தது. நிறைய பேர் வந்து அறிஞ்சிருப்பீங்க என்னத்துக்காண்டி கைது செய்தவங்க என்று சொல்லி. சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது, அதை வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். கடந்த 20ஆம் தேதி நினைக்கிறேன், போலீஸாரோட வந்து முரண்பட்ட ஒரு சம்பவம் தொடர்பாக வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது போலீஸாருடைய பணி இடையூறு விளைவித்த என்ற ஒரு காரணத்துக்காக வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து அவருடைய பேரை வந்து தவறுதல் அழினபடியாக அவரை அந்த பேரை வந்து திருத்தி அவரை வந்து இனங்கண்டு யார் என்று அடையாளப்படுத்தும்படி வந்து போலீஸாருக்கு வந்து ஏற்கனவே கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் இன்றைய நாளில் வந்து கைது செய்திருக்கிறாங்க. கைது செய்து இன்றைய நாளிலேயே வந்து கோர்ட்ஸுக்கும் கொண்டு போய் விடுதலை செய்திருக்கிறாங்க. அதே நாள் வந்து விடுதலை செய்துட்டாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதை விட வந்து இதுக்கு முக்கிய காரணமாக வந்து என்னன்னு சொல்ல போகிற ஒரு விடயம் பார்த்தீங்கன்னா இந்த டிசிசி மீட்டிங் அதில் வந்து வருகின்ற 31ஆம் தேதி நடக்க போகுது. அதில் வந்து ஜனாதிபதி கலந்து கொள்ள போகிறார். அர்ச்சுனா MP வந்து கலந்து கொள்ளக்கூடாதுன்றக்காண்டி தான் கைது செய்தேன்னு சொல்லி ஒரு கதை வந்து இப்போ போயிட்டு இருக்குது. அது சம்மந்தமாக உண்மையில் என்ன நடந்தது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போயிட்டு இருக்குது. இன்றைய நாளில் வந்து போலீஸார் அவரை கைது செய்கிறக்காண்டி வந்திருந்தாங்க. அவர் கைது செய்து வரும்போது அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விடயங்கள் தொடர்பாக கைதிருந்தார். ஒரு எம்பியை வந்து கைது செய்கிறேன்னு சொன்னால் முதலாவது வந்து அது சம்பந்தமாக சபாநாயகர்கிட்ட வந்து அனுமதி எடுக்கணும். அதே போல் அந்த அவருக்கு வழங்கப்பட்ட கைது சம்பந்தமாக வழங்கப்பட்டிருந்த கடிதம் வந்து சிங்களத்தில் இருந்தபடியாக அதையும் வந்து முரண்பட்டிருந்தார். ஒரு நீண்ட வாதத்துக்கு பிறகு அவரை வந்து கைது செய்திருந்தாங்க. அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து அது சம்பந்தமான அனுமதிகள் எல்லாம் பெற்றுத்தான் இன்றைக்கு வந்திருந்தாங்க. இதில் பிழை சொல்கிறதுக்கு அவர்கள் மேலே எதுவும் இல்லை. ஒரு போலீசாருக்குரிய கடமைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு எம்பியை வந்து எப்படி கைது செய்யணுமோ அதே போல் வந்து அவர் கைது செய்திருக்கிறார்கள். ஒரு குற்றம் தொடர்பாக ஒருவர் வந்து இனங்காணப்பட்டாலோ இல்லாட்டி சந்தேகப்பட்டாலோ அவர் எவ்வாறு வந்து கைது செய்து ஒரு நீதிமன்றத்தில் முற்படுத்துகிறதோ அதைத்தான் அந்த அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதில் வந்து எந்த தவறும் இருக்க இல்லை. அவர்கள் வந்து பெரிதாக எதுவும் முரண்பட இல்லை. அவர்கள் சரியான முறையில் வந்து அணுகியிருந்தாங்க. இந்த இதில் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிற விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து தவறு செய்த மாதிரி, போலீஸார் தவறு செய்த மாதிரி. எந்த பார்வையில் வந்து அவர்கள் பக்கம் எந்த தவறும் இல்லைன்னு சொன்னது என்னென்னு சொன்னால் அவர்கள் தங்களுடைய வேலையை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட வேலை அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள். இதற்கு பின்னால் டிசிசி மீட்டிங்கில் அவர் கலந்து கொள்ளக்கூடாது என்று தான் அப்படி செய்தாங்கள் என்று சொன்னால் அது தவறு. ஆனால் இது வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு ஒன்று இதில் வந்து இவர்களை வந்து இப்படி இதுக்குரிய நபரை வந்து முற்படுத்தும்படி கேட்டிருந்தாங்க. அதற்காக தான் கைது செய்திருந்தாங்க. கைது செய்யும் போது நடந்த ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து நார்மலாக வந்து வாகனத்தில் கூட்டிகிட்டு போக தான் வழுக்கிட்டாங்க. அர்ச்சுனா சொல்லியிருந்தார் கைக்கு விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போக சொல்லி. ஏன்னு சொன்னால் அவருக்காக சிறப்புரிமைகள் வந்து இருக்குது. அவருக்கு வண்டி வந்து சில சிறப்புரிமைகள் இருக்குது. அது ஒரு வேளை மீறப்பட்டிருந்தா இப்போ அவர்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் உங்களை விசாரணைக்காண்டி தான் கூட்டிகிட்டு போயிட்டோம்னு நாளைக்கு சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு ஒரு அழுத்தம் வரும்போது அவர் அப்படியே விடலாம். அப்படியான பிரச்சனை வரும்போது தன்னை கைது செய்ததை உறுதிப்படுத்துறதுக்காண்டி ஒரு வேளை அவர் சொல்லியிருக்கலாம், என்னை விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமாக இனி வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கும் போது என்னை கைது செய்தார்கள் போலீசார் வந்து ஒருவரை விலங்கு போட்டால் அவர்கள் கைது செய்கிறாங்க அர்த்தம். விசாரணை கலைக்கிறன்றதை விட கைது செய்கிறேன்னு சொன்னால் அவர்கள் கைது செய்த என்பதை வந்து பேச முடியும் என்பதற்காண்டி ஒருவேளை அப்படி சொல்லியிருக்கலாம். இதை விட இன்னும் ஒரு காரணமும் இருக்கிறது. இந்த யோசித ராஜபக்ச வந்து கைது செய்யும் போது கைவிலங்கு போடாமல் கைது செய்யப்பட்டிருந்தார். ஒரு குற்றவாளியையோ ஒரு சந்தேக நபரையோ வந்து கைது செய்யும் போது அவர்களுக்கு விலங்கு போடுறது இல்லையான்னு மேலதிகமான விலங்குகள் போடுறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் காலில் போட்டிருப்பாங்க, சில பேருக்கு முகம் மறைச்சிருப்பாங்க. அப்படியான இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபரை வந்து கைது செய்யும் போது அவர் தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்கும், சில வேளை அவற்றை தனிப்பட்ட பிரச்சனை இருக்கும், அதனால் அவரை மறைக்க வேண்டியிருக்கும். அப்படியான காரணங்களுக்கான செய்யும்போது அப்படி முகங்களை மறைப்பாங்க. அதை விட ஒரு அதிகாரிக்கு என்ன இவரால் கட்டுப்படுத்த இயலும், எங்கட இதை மீறி போக முடியாது, இவர் எங்கட கைதுக்கு வந்து ஒத்துழைப்பு நினைச்சாங்கன்னு சொன்னால் சில வேளை விலங்கு போடாமலும் கூட்டிட்டு போக முடியும். இது தொடர்பாக பெரிய ஒரு வாதம் நடந்திருந்தது. யோசித ராஜபக்ச வந்து கைது செய்யும் போது விலங்கு போட இல்லைன்னு சொல்லி அது சம்பந்தமான விளக்கம் அளிக்கும் போது அவர்களால் சொல்லப்பட்டது தான். இது வந்து சட்டம் இப்படி ஒரு கட்டாய சட்டம் இல்லை, எங்களால் அது முடியும் என்று சொன்ன அவர்களை வந்து ஒத்துழைப்பு கொடுப்பார்கள், அவருக்குரிய அவரை நாங்கள் பாதுகாப்பாக கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லியிருந்தால் விலங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. யோசித ராஜபக்சவும் வந்து ஒத்துழைச்சு போயிருந்தார். ஆகவே தாங்கள் அதை செய்யவில்லை என்று சொல்லி அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறைச்சாலைக்கு கொண்டு வரும்போது யோசித ராஜபக்ச பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் விலங்கிட்டு இருந்தார். வேற நிறைய பிரச்சனை இருந்த போதும் என்ன காரணத்துக்காண்டி தனக்கு விலங்கு போடும்படி வைத்தியர் அர்ச்சுனா சொன்னார் என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை அவர் அதை பாராளுமன்றத்தில் பேசும்போது இது உங்களை விசாரணை கூட்டிகிட்டு போனது இல்லைன்னு சொன்னால் ஒருவேளை சபாநாயகர்கிட்ட யார்கிட்டயுமோ அனுமதி பெறாமல் இருந்தால் அது சம்மந்தமான வாதங்களுக்கு வந்து அது அவருக்கு உதவியாக இருக்கும் என்றதுக்காண்டு ஒரு வேளை விலங்கு போட்டிருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் இன்றைய முற்படுத்தி இருந்தாங்க. இன்றைக்கே முற்படுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட இரவு 9 மணிக்கு பிறகுதான் நினைக்கிறேன் புண வழங்கப்பட்ட செய்தி வெளியில் வந்துருந்துச்சு. நல்ல ஒரு விடயம் என்னென்னு சொன்னால் ஒரு நினைச்சிருந்தால் ஒரு வேளை போலீஸ்காரர் அங்கே இங்கே கொண்டு போய் அப்படி கொண்டு போய் ஒரு வேளை நாளைக்கு முற்படுத்தி இருக்கலாம் நீதிமன்றத்தில், இல்லைன்னு சொன்னால் இன்னும் காலதாமதமாக ஆகியிருக்கலாம். கோர்ட்ஸுக்கு நடைமுறைக்கு இந்த நேரம் தான் இருக்குமென்னு சொல்லி அப்படி இல்லாமல் ஒரு சிறப்புரிமை அடிப்படையில் நினைக்கிறேன் ஒருவேளை அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கலாம். அந்த நீதிபதிகளுக்கும் மேலே நன்றி சொல்லணும் என்னன்னு சொன்னால் இந்த நேரத்தில் போய் அதை எளிமைப்படுத்தி வைத்தியர் அர்ச்சுனா வந்து வெளியில் வாரத்துக்கும் காரணமாக இருந்திருக்கிறார்கள். ஒருவேளை வந்து எம்பியாக இருக்கிறபடியாக அவருக்கான சிறப்புரிமை அடிப்படையில் சில வேளை நீதிமன்றத்தில் முற்படுத்தும் போது இல்லைன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா சில வழக்குகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிபதிகளோட வீடுகள்லாம் வந்து முற்படுத்துவாங்க. அப்படியான கேஸ் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் சில வேளை இத்தனை நாள் மட்டும் விளக்க மறியலில் வைக்க சொல்லி இத்தனை நாள் தேதிக்கு பிறகு இந்த கேஸ் எடுப்ப மாட்டேன், அன்றைக்கு தான் கேஸ் எடுப்பாங்க. அதிர்ஷ்டவசமாக நினைக்கிறேன் இல்லையான்னு சொன்னால் ஒரு நல்லதுக்காண்டி வைத்தியர் அர்ச்சுனாக்கு வந்து இன்றைய நாள்லேயே வந்து புண கொடுத்துருக்குறாங்க. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சில வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தாமதமாகவும் வந்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துகிற சந்தர்ப்பங்கள் நடந்திருக்குது. இதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் மாநகர முதல்வர் வழக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படித்தான் மணிவண்ணன் அவருடைய வழக்கம் வந்து காலதாமதமாக வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருந்துச்சு. அந்த வழக்கிலையும் அன்று புண வழங்கப்பட்டிருந்தது. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் தான் இங்கே நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன நடந்தாலும் இன்றைய நாளில் அவருக்கு வந்து பிணை வழங்கப்பட்டது உண்மையிலே நல்ல விடயம். எல்லாருமே வந்து பேசிக்கொள்கிற ஒரு ஒரு விடயம் இந்த டிசிசி மீட்டிங், இது நடக்க போகிற டிசிசி மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி கலந்து கொள்ள போகிற வருகின்ற 31ஆம் தேதி. அதற்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க முற்பட்ட வேளையில் வந்து அவர்களுக்கு வந்து வைத்தியர் அர்ச்சுனாக்கும் வேறு சிலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலையில்லா பட்டதாரிகளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிற திட்டமிட்டு இருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை அந்த செய்ய வேண்டாம்னு சொல்லி போலீஸார் வந்து நீதிமன்றத்திட்ட தடை கேட்டிருந்தாங்க. அது சம்மந்தமான கருத்து தெரிவிக்கும்படி நாளைய நாள், அதாவது 30ஆம் தேதி வந்து வைத்தியர் அர்ச்சுனாவையும் வந்து நீதிமன்றத்திற்கு வர சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்கிறபடியாக இந்த டிசிசி மீட்டிங்கில் வைத்தியர் அர்ச்சுனா கதைக்கக்கூடாதுக்காண்டி தான் இப்படி செய்திருக்கிறாங்களேன்னு சொல்லி உண்மை எதுன்னு தெரியலை. ஆனால் இன்றைய நாளில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு, கைது செய்யப்பட்டு பிணை வழங்கப்பட்டிருக்கு. அனுராதபுரத்துலேருந்து போலீஸார் இன்றைய நாளில் சாவச்சேரிக்கு வந்து சாவச்சேரியில் வந்து கைது செய்திருந்தாங்க. சாவச்சேரியில் வந்து 2-3 நாளாக வந்து வைத்தியர் அர்ச்சுனா இருக்கிறார். என்னென்னு சொன்னால் அவருடைய அலுவலகம் ஒன்றை திறக்கிறதுக்காண்டி அதுக்கான அனுமதிகளை பெறுறது, அது சம்மந்தமான கட்டிடங்களை பார்க்குறதுக்காண்டி இருக்கிறபடியாக அவர் வந்து இப்போ வந்து கூட சாவச்சேரியில் இருக்கிறபடியாக சாவச்சேரியெலாம் வந்து அவரையும் கைது செய்திருந்தாங்க. அப்புறம் அனுராதபுரத்துக்கு கொண்டு போயிருந்தாங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அதே நாள் வந்து கைது செய்யப்பட்டு அதே நாள் விடுதலையும் செய்யப்பட்டிருக்கிறார். நிறைய பேர் வந்து நிறைய ஊடகங்களில் வந்து கைது சம்பவம் வந்து பேசப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒருவேளை அர்ச்சுனா வந்து பேசினா நிறைய விடயங்கள் பேச வேண்டி வரும். அப்படி பேசும்போது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். என்ன நடக்குன்னு தெரியலை. ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற விடயம் இந்த டிசிசி மீட்டிங். அப்போ என்ன நடக்குது, என்னென்ன சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்லி அதையும் வந்து நாங்கள் உங்களுக்கு முடிஞ்ச பிறகு நான் அதை பற்றி கதைக்கிறேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினரான மாவை சேனாதிராஜா அவர்கள் காலமாயிருக்கிறார். அவர்களுக்கு வந்து எங்களோட ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிஞ்சு கொள்கிறோம். இவ்வளவு சம்பவம் தான் இன்றைய நடந்திருந்துச்சு. இந்த சம்பவம் வந்து மிகவும் வந்து எல்லாராலையும் வந்து பேசப்பட்ட ஒரு விடயம், எல்லா ஊடகங்கள்லையும் பேசப்பட்ட ஒரு விடயம். MP Archchuna Ramanathan அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டு இன்றைய நாளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நிறைய பேர் அவருடைய கைதுக்காண்டி கலங்கி இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாம் இந்த சந்தோஷமான செய்தியை நான் சொல்லிக்கொள்கிறேன். அவர் வந்து விடுதலை ஆகியிருக்கிறார். பிணையில் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். பிப்ரவரி 3ஆம் தேதி வந்து இது சம்பந்தமான வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அவருடைய விடுதலைக்காண்டி போராடின எல்லாருக்காண்டியுமே உண்மையிலே நானும் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.